இல்லைங்க, ஹெலிகாப்டரில் வந்தாலும் இந்த மக்கள் ஓட்டு போடுவான், ராக்கெட்டில் வந்தாலும் ஓட்டு போடுவான், சேட்டலைட் வந்து குதிச்சாலும் ஓட்டு போடுவான். விஜய் ஹெலிகாப்டர் வந்தாலும் சரி கூட்டம் கூடத்தான் செய்யும். ஹெலிகாப்டர் ஏறக்குறைய ஒரு இரநூத்தம்பது முந்நூறு கிலோமீட்டர் வேகத்தில் போகும். இப்போ நீங்கள் தமிழ்நாடு வடக்கு தெற்கே மொத்தமே முந்நூறு கிலோமீட்டர் தான் வரும். இது அவர்களுக்கு போக்குவரத்து நெரிசலை தவிர்ப்பதற்காகவும் விஜய் பாதுகாப்புக்காகவும் இந்த ஹெலிகாப்டர் பிரச்சாரத்தை மாடர்னாக நவீனமாக.
ம்.
Meriba paneer soda. I trust Meriba.
சர்க்கரை நோய் கூட பல் பிரச்சனையா? சென்னையில் உங்க பல் பிரச்சனைகளுக்கு பிரத்யோக தீர்வுகளோடு லேசர், ஓசோன், ஆக்சிஜன் தெரப்பி என அனைத்தும் நம்ப லார்ட் அண்ட் டேபிள்.
அந்த கட்சிக்கு மூன்று பொதுச் செயலாளர். புஸ்ஸி சொன்னால் நான் செய்கிறேன். யார் சொல்கிறா? மாவட்ட செயலாளர். அப்போ மாவட்ட செயலாளர் யார் கண்ட்ரோலில் இருக்காங்க?
ம்.
புஸ்ஸி கண்ட்ரோலில் இருக்கான். புஸ்ஸி சொல்லியிருக்காரு. திமுக ஸ்லீப்பர் செல் என்பதை விட அவரை பொறுத்த வரைக்கும் இந்த கட்சியுடைய ராஜகுருவாக மாறணும்னு நினைக்கிறேன். விஜயை நம்ம கண்டு அரசியலில் முடிவெடுக்கணும்னா நம்ம நம்மை தவிர அவர் யாரையும் யாரு யாரிடமும் ஆலோசனை செய்யக்கூடாது.
ம்.
இதுதான் இப்போ முட்டல் மோதல் நடக்குது.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
தமிழக முதலமைச்சர் வரக்கூடிய தேர்தலை எதிர்கொண்டு பல விஷயங்களை கட்சி நிர்வாகிகளுக்குள்ளே செஞ்சிட்டு இருக்காரு. அதில் சில மாவட்ட செயலாளர் ஒன் டு ஒன் அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காரு. ஆறு மாதங்களுக்கு, அதாவது தேர்தல் முடிகிற வரைக்கும் மாவட்ட செயலாளர்கள், எம்எல்ஏ, அமைச்சர்கள் யாரும் வெளிநாடு செல்வக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரபரப்பான உத்தரவை போட்டிருக்காரு. என்ன காரணம்?
இல்லை, இந்த உத்தரவு திமுக தொண்டர்களுக்கு உற்சாகம் அளிக்கக்கூடிய உத்தரவாக இருக்குமே தவிர இதனால் எந்த பலனும் எந்த பயனும் இல்லை. இப்போ திமுக குடும்பத்தைச் சேர்ந்த சபரீசனும் உதயநிதியும் உதயநிதி மனைவி இவர்கள் குடும்பம் எத்தனை முறை வெளிநாடு போய் வந்திருக்குன்னு நீங்கள் பாஸ்போர்ட்டை வாங்கி பார்த்தா தெரியும். நீங்கள் இந்த உத்தரவு என்பது இவர்கள் குடும்பத்துக்கு பொருந்தாது. ஆனால் எந்த மாவட்ட செயலாளரும் எந்த மந்திரியும் யாரும் வெளிநாடு போவதாக செய்தியே இல்லை. ஏன் இந்த செய்தி வருதுன்னா, நாங்கள் அவ்வளவு தூரம் கடுமையாக உழைக்க வேண்டி இருக்கிறது என்ற செய்தியை தொண்டர்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்காகத்தான் யார் வெளிநாடு போகாதீங்கிற செய்தி. எந்த அமைச்சர்கள் வெளிநாடுகளில் முதலீடுகளை கொண்டு முதலீடு இருக்க போகிறாங்க, இல்லை முதலீடு வைக்க போகிறாங்க, எந்த எம்எல்ஏ போகிறாங்க, யாரும் போகலை.
ம்.
முதலமைச்சர் குடும்பத்தை தவிர யாரும் வெளிநாடுகளில் சுற்றுப்பயணம் செய்யக்கூடிய நிகழ்ச்சி நம்ம இதுவரை கேள்விப்பட்டதே இல்லை. இப்போ நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு தொகுதி பிரித்து கொடுக்கக்கூடிய நிலைமைக்கு திமுக உடைய நிலைமை படு பாதகமாக போயிட்டுருக்கு. ஒரு கிளை செயலாளர் பகுதி செயலாளர், மண்டல செயலாளர், ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், இதை தாண்டி மாவட்ட செயலாளர், எம்எல்ஏ, அடுத்து எம்பி. இப்போ இந்த அறிவிப்பு, யார் வெளிநாடு போகக்கூடாது. இவர்கள் என்ன வெளிநாட்டு தொடர்பில் இருக்கக்கூடிய க கட்சியா? இல்லை, இவர்களுக்கும் வெளிநாட்டுக்கும் தொடர்பே இல்லை. அப்போ எதுக்காக முதலமைச்சர் வெளிநாடு சுற்றுப்பயணம் ஆறு மாத காலம் அத்தனை பேரும் தவிர்த்திருக்குன்னு சொல்கிறாருன்னா, இது இந்த கட்சி இன்னும் உற்சாகப்படுத்துவதற்கு அமையுமே தவிர யார் வெளிநாடு அடிக்கடி போய் வருகிற அமைச்சர்களோ சட்டமன்ற உறுப்பினர்களோ அல்லது மாவட்ட செயலாளர்களோ அப்படி யாரும் இருப்பதாக தெரியவில்லை.
இப்போ இன்னொரு பக்கம் காங்கிரசினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை நேற்று அந்த செம்பரம்பாக்கம் ஏரிக்கு அந்த பொதுவாக அந்த மழைக்காலம் வந்தாலே செம்பரம்பாக்கம் ஏரி நிரம்புது, தண்ணி விடுறதுங்கிறது ஒரு இயல்பான ஒரு போக்கு தான். ஒரு எம்எல்ஏவா ஒரு மக்கள் பிரதிநிதியாக இருக்கிறவருக்கு சொல்லாமல் இதை செய்கிறாங்க அப்படிங்கிற ஒரு அதிருப்தியாக ஒரு வாக்குவாதமாக நடக்கிறாரு. பொதுப்பணித்துறையில் இருக்கிற இருக்கிறவங்களாம் அப்படி அந்த மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு கடுமையாக பேசுகிறாரு. செல்வ பெருந்தகை ஒரு மக்கள் பிரதிநிதிட்ட சொல்லாமல் இந்த செம்பரம்பாக்கம் ஏரியெல்லாம் திறக்கப்படுதுங்கிறது ஒரு நடைமுறையான விஷயமா?
செம்பரம்பாக்கம் ஏரி ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்த பொழுது நிரம்பி வழிந்த பொழுது நீங்கள் ஜெயலலிதாவுக்கு தகவல் சொல்லாமலே நிரம்பி அணை உடைகிற நிலை வருது. முதலமைச்சர் அலுவலகத்திற்கு தகவல் சொல்லி முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து வருகிற உத்தரவை பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மேற்கொள்ள வேண்டும் என்பது எழுதப்படாத விதி.
ம்.
ஆனால் ஜெயலலிதாவுக்கு தகவலை சொல்ல முடியல. ஏன்னா மக்கள் பணி என்பது மக்களுக்கு தொடர்பே இல்லாதவர்களாக தலைவராகன இயக்கம் தான் இந்த திராவிட இயக்கங்கள். செம்பரம்பாக்கம் ஏரி உடைய போகிறது நிலை வந்த பிறகு அந்த சாதாரண கடைநிலை ஊழியர் அவர் முதலமைச்சரையும் கேட்கல, பிடபிள்யூ அமைச்சரையும் கேட்கல, தலைமைச் செயலர் அவரே திறந்து விட்டார். அது வெள்ளத்தில் தான் நூறு பேர் இறந்தார்கள். எத்தனை பேர்?
ம்.
நூறு பேர் இறந்தார்கள். அப்போ முதலமைச்சர் அலுவலகம் இப்படித்தான் இருக்குது.
ம்.
சட்டமன்ற உறுப்பினர்களும் பொதுப்பணித்துறை அமைச்சர்களும் தினம் வரவு செலவு கணக்கு தான். இத்தனை ஆயிரம் லோடு ஏரிகளில் எடுக்கப்பட்டது, எத்தனை ஆயிரம் லோடு கர்நாடகாவுக்கு போயிருக்கிறது, கேரளாவுக்கு போயிருக்கிறது, எத்தனை கோடி பணம் வந்தது, இந்த பணமெல்லாம் போய் சேர வேண்டிய வெளிநாட்டு முதலீடாக போய் சேர்ந்து விட்டதா, இதுதான் கணக்கு.
ம். ம். ம்.
நீங்கள் செல்வ பெருந்தகைக்கும் ஊரப்பாக்கத்தில் குவாரி ஓடுது, பல குவாரி ஓடுது, மறுக்க முடியுமா அவரால்?
ம்.
இல்லைன்னு திமுகவே கொடுத்து குவாரி ஓடுது.
ம். ம்.
ஒருவேளை குவாரி மணல் எடுக்க முடியாமல் நீர் குவாரிக்குள் நிரம்பி விட்டது என்ற வருத்தத்தில் அவர் பேசியிருக்கார். வேற ஒன்றும் இல்லை. பொதுப்பண பொதுப்பணித்துறை அதிகாரிகள் இவருடைய குவாரி மணல் எடுக்க முடியாமல், லாரி போக முடியாமல் தினம் கோடிக்கு கோடி ரூபாய் வரு வருவதை இந்த பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தடுத்து விட்டார்கள் என்ற கோபம்தான் செல்வ பெருந்தகை பேசுகிறார்.
ம். ம். ம்.
வேற மக்கள் நலன்லாம் இங்கே ஒரு சதவீதம் கூட கிடையாது. மக்கள் நலன் என்றால் இவர் எப்படி குவாரி அதிபராக இருப்பார், ஸ்கிராப் அதிபராக இருப்பார்?
ம்.
பணம் சம்பாதிக்கணும், அதுக்கு பதவி வேணும். இந்த பணத்தை மல்லிகார்ஜுன கார்கே வரை கொண்டு போய் சேர்த்தால் தன்னுடைய பதவிக்கு எந்த ஆட்டமும் இருக்காது.
ம்.
மல்லிகார்ஜுன கார்கே போட்ட பதவியை ராகுல் காந்தி எடுக்க மாட்டார். ஏன்னா செல்வ பெருந்தகையை விட ராகுல் காந்திக்கு யார் வேணும்? மல்லிகார்ஜுன கார்கே வேணும். இது ஒரு தலித் பாலிடிக்ஸ்.
ம்.
இதுதான் இப்போ நடைமுறையில். மக்கள் நலன் என்பதெல்லாம் மருந்துக்கு கூட கிடையாது, காங்கிரஸ்டையும் கிடையாது, கம்யூனிஸ்டுகள்கிட்டே கிடையாது.
ம்.
அப்புறம் எப்படி திமுக அண்ணா திமுக மக்கள் நலம் வரும்?
ம்.
சிபிஎம்ஏ ஒரு மக்கள் போராட்டம் நடந்தால் அதை ஒரு படம் பிடித்து தீக்கதில் போடுவதோடு அவர்கள் வேலை முடித்து விட்டார். ஏன்னா திமுக கோச்சுக்கும், அங்கே சமூக விரோத செயல், ஆற்று மணல் அள்ளுவது, பிடபிள்யூ ஹைவேஸ் போடாத ரோடுகளை போடுவது, சென்னை பூரா குண்டு புளியுமாகி போச்சு.
ம்.
மழையே பேயலை, பலாயிரம் கோடி சுருட்டப்பட்டிருக்கு பொதுப்பணித்துறையால்,
ம். ம்.
நெடுஞ்சாலைத்துறையால். இதெல்லாம் கம்யூனிஸ்டுகள் கேட்பதற்கே இல்லை.
ம். ம்.
கம்யூனிஸ்டுகள் இப்போ ஒரு சீட் ரெண்டு சீட் கிடைக்காம போயிடுன்னு திமுகவை ஒட்டி அவர்களுடைய கடைக்கண் பார்வைக்காக இயங்குகிற கட்சி தான் கம்யூனிஸ்டு காங்கிரஸ். இதில் மக்கள் நலன் என்பது மருந்துக்கு கூட கிடையாது.
ம். இப்போ அதே போல் இன்னொரு செய்தி இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய முக்கியமான செய்தி, ஜெயலலிதா அம்மையார் பாணியில் விஜய் அவர்கள் அடுத்த கட்ட தேர்தல் பரப்புரைகளுக்கு இப்போ கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் இந்த மாதிரிலாம் பின்தொடர்ந்து வர்றாங்க அப்படின்றதெல்லாம் காரணமாக காட்டி இப்போ அடுக்கடுத்து ஜெயலலிதா அம்மையார் பாணியில் ஒரு ஹெலிகாப்டர் வருது, ஹெலிகாப்டர்ல அவர் வருவார், அதுக்காக பெங்களூரில் நான்கு நிறுவனங்களில் ஒப்பந்தம் போடப்பட்டிருக்க மாதிரி பேசப்பட்ட மாதிரி போட்டிருக்காங்க. விஜயோட இந்த கரூர் சம்பவம் ஒரு அடுத்த கட்ட இது எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் எடுபடும் இந்த மாதிரி ஹெலிகாப்டர்லாம் வருவதுங்கிறதெல்லாம்?
இல்லைங்க, ஹெலிகாப்டரில் வந்தாலும் மக்கள் ஓட்டு போடுவான், ராக்கெட்டில் வந்தாலும் ஓட்டு போடுவான், சேட்டலைட் வந்து குதித்தாலும் ஓட்டு போடுவான்.
ம்.
இந்த முட்டாள் மக்களுக்கு அரசியல் சொல்லி கொடுப்பதற்கு தான் ஆள் தேவையே தவிர, நீங்கள் ஜெயலலிதா முதலமைச்சராக ஆக்கிய இதே இந்த மக்கள், நீங்கள் ஜெயலலிதா டெல்லியில் முதலமைச்சர் மாநாட்டில் இந்த அம்மா கலந்துருக்கு. ஒட்டுமொத்த முதலமைச்சர்களும் டெல்லியே மாநில உரிமை பற்றி பேசுவதற்கு, மாநில உரிமை பாதிக்கப்படுவது என்பதை விவாதிப்பதற்கான கூட்டம்.
ம்.
அந்த அம்மாவுடைய பொமரேனியன் நாய்க்குட்டி இறந்து போச்சு. சார்ட்டர் ஃப்ளைட்டை தனி விமானத்தில் ஜெயலலிதா எங்கே வந்தது? போயஸ்கானுக்கு வந்தது. எட்டு கோடி தமிழர்கள், முதலமைச்சர், இதெல்லாம் தூக்கி அந்த அம்மா ஓரமாக போட்டுருச்சு. ஏன்னா இந்த அசிங்கப்பட்ட திராவிட இயக்கம் கருணாநிதியை ஒழிப்பதற்காக நடிகைகளை எல்லாம் முதலமைச்சராக்கிய மக்கள், கருணாநிதியை விட ஜெயலலிதா எவ்வளவோ பரவாயில்லைன்னு அந்த அம்மா முதலமைச்சராக்குனாங்க.
ம்.
அந்த அம்மா நாய் செத்து போனதுக்கெல்லாம் வந்துருச்சு. அந்த அம்மா தான் அம்மாவாகி போய் அம்மாவாக போயிடுச்சு.
ம்.
இந்த அரசியலில் நீங்கள் விஜய் அரசியலெல்லாம் பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது. அவர் ஹெலிகாப்டரில் வந்த ஹெலிகாப்டரில் வருகிற பொழுது, ஜெயலலிதா ஹெலிகாப்டரில் வருகிற பொழுது நீங்கள் தலித் மக்கள் அத்தனை பேர் ஐநூறுரூவா கொடுத்து லாரியில் ஏ ஏற்றி கொண்டு போய் அங்கே உட்கார வைப்பான்.
ம். ம். ம்.
கொட்டுகிற, அதாவது கொட்டுற மழையாக இருந்தாலும் சரி, அடிக்கிற உச்சி வெயில்.
ம்.
நீங்கள் தேர்தல் எப்போ வரும்னு கேட்டிங்கன்னா மே மாதம்தான் வரும், ஆ ஏப்ரல் மே தான் வரும்.
ம். ம்.
உச்சி வெயில், மண்டையை புழக்கும், நீர் சத்து இல்லாமல் மயங்கி விழுவாங்க.
ம்.
ஐநூறுரூவாய்க்கும் குவார்டர் பாட்டிலுக்கும் பிரியாணிக்கும் இந்த மக்களை அதிமுக லாரிகளில் ஏற்றி கொண்டு போய் மொட்டை காட்டில் இறக்கி ஜெயலலிதாவுடைய பிரச்சாரம் நடக்கிற மண்.
ம்.
அதனால் அதையே சகித்து கொண்டவன் விஜய் ஹெலிகாப்டர் வந்தாலும் சரி, சேட்டலைட்லேயே குதிச்சாலும் சரி, கூட்டம் கூடத்தான் செய்யும். திமுக எதிர்ப்பு தான் இங்கே பிரதானம்.
இல்லை, என்னன்னா இப்போ ஒரு லட்சம் பேர் கூடுறக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய மைதானத்தை தேர்வு செய்கிறாங்க, ஹெலிகாப்டர் பேரடோ போடுறாங்க. இப்போ அப்படி இருக்கும்போது இப்போ தொகுதி வாரியாக போகிறது அப்படின்றது இல்லாமல், மாவட்ட வாரியாக போகிறது அப்படின்னு இல்லாமல், இப்போ இது வந்து எப் இப்போ இது எந்த மாதிரி திட்டத்தை வழிவகுக்கும்? இப்போ தொகுதியாக போகாமல் ஒரு ஒரு தொகுதிக்கு ஒரு இடம் அப்படின்ற மாதிரி மாறுமா?
ஆமாம், நீங்கள் இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதி இருக்குது. இந்த இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதி ஒரு நாளைக்கு ஒரு பத்து தொகுதியை பார்க்கலாம், பத்து தொகுதியை பார்க்கலாம். பை கார் வழியாகவோ கேரவன் வேன் வழியாக போனால் பத்து தொகுதியை பார்க்க முடியாது. ஒரு தொகுதிக்கு ஒரு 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 இடத்துல மக்களை கூட்டலாம். அப்போது ஒரு நாளைக்கு பத்துனா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் ஒரு இருபது நாளில் போயிடலாம்.
ம்.
ஒரே நாளில் காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் ஒரு பத்து இடத்த பார்க்கலாம். ஹெலிகாப்டர் ஏறக்குறைய ஒரு இரநூத்தம்பது முந்நூறு கிலோமீட்டர் வேகத்தில் போகும். இப்போ நீங்கள் தமிழ்நாடு வடக்கு தெற்கே மொத்தமே முந்நூறு கிலோமீட்டர் தான் வரும். இது அவர்களுக்கு போக்குவரத்து நெரிசலை தவிர்ப்பதற்காகவும் விஜய் பாதுகாப்புக்காகவும் இந்த ஹெலிகாப்டர் பிரச்சாரத்தை ஆதவர்ஜனை எல்லாம் மாடர்னாக நவீனமாக பணம் ஒரு அவர்களுக்கு ஒரு பொருட்டே அல்ல.
ம். ம்.
பணம் ஏன்னா இரநூறு கோடி ரூபா வாங்குகிற நடிகன், இந்த நடிகனை பாதுகாக்கணும். நடிகன் மீது சிறு கீறல் விழுந்தாலும் பலாயிரம் கோடி நட்டம். அப்போது ஆர்வ கோளாறுல மக்கள் போய் கையை பிடிப்பான், நசுக்குவான், தொட்டு பார்ப்பான், கிள்ளி வைப்பான். இப்போ ஹெலிகாப்டர்னா நீங்கள் ஹெலி ஹெலிபேடுலேருந்து நேரடியாக மேடைக்கு வந்துடலாம்.
ம்.
மேடைக்கு பக்கத்துலேயே ஹெலிபேடு போட்டுருவான். ஜெயலலிதா அந்த கோட்டு கீட்டு டை எல்லாம் கட்டின க கதை தான். இப்போ இந்த ம மக்களை பொறுத்தவரை எப்படியா விஜயை பார்க்கணும், எப்படியா ஜெயலலிதா பார்க்கணும்.
ம்.
ஜெயலலிதா ஒரு நடிகை, வேறு எந்த அரசியலும் தெரியாது. அதன் பின்னாடி அம்மாவாகி போனார் ஜெயலலிதா. பெத்த புள்ள அந்த அம்மாவை அம்மானு கூப்பிட முடியல, ஆனால் யார் யாரோ அம்மானு கூப்பிட்டுட்டு இருக்கான்.
ம்.
இப்போ அதே கதை தான் விஜய்க்கு.
ம். ம்.
விஜயுடைய மகன் அப்பான்னு கூப்பிட முடியல, விஜயுடைய புள்ள அப்பான்னு கூப்பிட முடியல. இப்போ விஜய் மக்களை சந்திக்கிறாரு, பொண்டாட்டி டைவர்ஸ் கொடுக்க போகுதுன்னு செய்தி ஓடிட்டுருக்கு.
ம். ம்.
இந்த செய்திகளுக்கு நடுவில் அவர் ஹெலிகாப்டர் வந்து மக்களை சந்திக்க போகிறாரு. அதையும் பொறுத்திருந்து பார்ப்போம்.
இப்போ அதே இப்போ இப்போ இன்னொன்று, நம்ம ஏற்கனவே வந்து விஜய் ஜோதிடர் பற்றி பேசியிருந்தோம். விஜய்க்கு ஒரு ஜோதிடர் ஒருத்தர் ஆலோசனை கொடுத்துருக்காரு. வி பேரை தொகு ஆரம்பிக்கக்கூடிய தொகுதிகளை தான் விஜய் வந்து போட்டியிடணும். அதாவது விக்கிரவாண்டி, அதே இந்த வி பேர்லேயே வரக்கூடிய தொகுதிகள் ஏதோ ஒன்றில் தான் விஜய் போட்டியிடுவார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ வி தொகுதிகளில் போட்டியிடுவதற்கு எந்த தொகுதியாக அவர் தேர்வு செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது?
இல்லைங்க, ஜோசியருக்கு விக்டர் இது வந்து வி, ரெண்டாவது வெற்றி அது வி. எப்போவுமே உலகத் தலைவர்களோட இப்படி தான் காமிப்பாங்க, விக்டர் வெற்றின்னு. இப்படியெல்லாம் சென்டிமெண்ட்டு விஜய்க்கு ஜோசியரால் சொல்லப்படுகிறது. இதை ஜோசியர் சொல்வது அப்படியே நம்புகிறார், ஜோசியர் சொல்வதை அப்படியே நம்புகிறாரு.
ம்.
அப்போ ஜோசியர் சொல்லுகிறதை அவர் ஏற்றுக்கொள்வது என்பது ஒரு புதிதல்ல.
ம்.
உதாரணத்திற்கு ஜெயலலிதாவும் சசிகலாவும் முதலமைச்சர் நாற்காலியில் இருந்த பொழுது ஒருவர் அமைச்சராக்கணும்னா ஜாதகத்தை வாங்கி பார்ப்பாங்க. காளிகாம்பாள் கோயிலில் தான் இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினரை கொண்டு அங்கே வச்சு பூசை பண்ணுவாங்க. அந்த பூசாரி மேலேயே பல பாலியல் புகார் இருக்குது, காளிகாம்பாள் கோயில் பூசாரி மேலேயே.
ம்.
இப்படித்தான் இதெல்லாம் ஒரு மூட நம்பிக்கை.
ம்.
மூட நம்பிக்கை ஒழிப்பு இயக்கம் தான் திராவிட இயக்கம். இந்த திராவிட இயக்கத்தில் இன்றைக்கி எங்கே போய் நிற்கிது? மூட நம்பிக்கையில் போய் நிற்கிது.
ம்.
இது தவிர்க்கவே முடியாது.
ம்.
காரணம், இங்கே பெரியார் இயக்கமோ அல்லது கம்யூனிஸ்ட் இயக்கமோ அம்பேத்கர் இயக்கமோ வலுவாக இல்லை.
ம். ம். ம்.
அவர்கள் பூரா திமுக பின்னாடி, உதயநிதி பின்னாடி, இன்பநிதி பின்னாடி ஏதாவது ரெண்டு சீட்டு மூணு சீட்டு கிடைக்குமான அரிதாரம் பூசுகிற அரசியலாக போய்விட்டது. அதனுடைய விளைவு தான் இது போன்ற செய்திகளெல்லாம் வர துவங்கியிருக்கு.
ம்.
இது தவிர்க்க முடியாது.
ம்.
திராவிட இயக்கத்துக்கு நூறு சதவீதம் இது போன்ற அரசியல் தான் பிடித்தமான அரசியல். மக்களை சினிமா கவர்ச்சியிலே வைத்திருப்பது, இந்த பக்கம் மது போதையிலே வைத்திருப்பது, இரண்டும் தான் தமிழ்நாட்டில் அரசியலை தீர்மானிக்கிற ஒரு மிகப்பெரிய சக்தி.
ம். ம்.
அதனால் இது தவிர்க்கவே முடியாது.
இப்போ இன்னொரு பக்கம் தமிழக வெற்றி கழகத்துடைய ரெண்டா ரெண்டாம் கட்ட தலைவர்கள், அதாவது bussy anand, aadhav arjuna, ஜான் ஆரோக்கியசாமி, இப்போ இவங்க மூணு பேருக்கு இடையில ஒரு பூசல் தொடர்ந்து வந்துட்டு இருக்க மாதிரி செய்திகள் வருது. குறிப்பாக வந்து கெட் அவுட்டு புஸ்ஸி ஆனந்த்னே ஹேஷ்டேக் போடுற அளவுக்கு தமிழக வெற்றி கழகத்துக்குள்ள ரெண்டு ரெண்டாம் கட்ட தலைவருக்குள்ள ஒரு பூசல் உருவாகி இருக்கிறத பார்க்க முடியுது. ஆதவ் அர்ஜுனாவுக்கும் புஸ்ஸி ஆனந்துக்கு இடையில ஒரு பிரச்சனை உருவாகி இருக்குங்கிறது உண்மையா?
கட்சியினுடைய முழு செலவையும் aadhav arjuna தான் பண்ணுறார். இப்போது டெல்லிக்கு இருபது கோடி ரூபாய் செலவு பண்ணி தான் விஜயை காப்பாற்றி இருக்கார்.
ம்.
இன்னும் இப்போ நூறு இளைஞர்கள் அவருடைய வாய்ஸ் ஆஃப் காமனில் வேலை பார்க்குறாங்க. ஒவ்வொருக்கும் லட்சக்கணக்கான ரூபா சம்பளம், கோடிக்கணக்காக செலவு பண்ணுறார். ஆனால் அந்த கட்சிக்கு மூன்று பொதுச் செயலாளர். ஒருவர் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி, இரண்டாவது தேர்தல் பணிக்குழு பொதுச் செயலாளர் ஆதவ், கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் அருள்ராஜ். மூன்று பேருக்கும் ஒரே இணைப்பு இல்லை. நீங்கள் தேர்தல் பணிக்குழு என்பது கட்சிக்காரனை தான் போய் வேலை செய்யணும். இப்போ ஒரு மாவட்ட செயலாளரை கூப்பிட்டு வாய்ஸா காமன்லேருந்து கூப்பிட்டு சொல்கிறாங்க, எப்போ அங்கே எத்தனை பூத்து இருக்குது, எத்தனை வாக்காளர், எத்தனை சமூகம், எத்தனை ஜாதி, யாருன்னு கேட்டால் நீங்கள் புஸ்ஸிட்ட பேசிக்கிங்க. யார் சொல்கிறா? மாவட்ட செயலாளர். ஏப்பா நான் தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளர் விஜயால் நியமிக்கப்பட்டிருக்கிறேன். அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க, புஸ்ஸிட்ட பேசிங்க. புஸ்ஸி சொன்னால் நான் செய்கிறேன். யார் சொல்கிறா? மாவட்ட செயலாளர். அப்போது மாவட்ட செயலாளர் யார் கண்ட்ரோலில் இருக்காங்க?
ம்.
புஸ்ஸி கண்ட்ரோலில் இருக்கான். புஸ்ஸி சொல்லியிருக்காரு, ஆதவ் அர்ஜுனாவுக்கு நீ கட்டுப்பட தேவையில்லை, கட்சி தான் முக்கியம், கட்சி கொடுத்துருக்கிற வேலை தான் தேர்தல் பணிக்குழு பொதுச் செயலாளர்.
ம். ம்.
சரி, அடுத்து அருள்ராஜ், அவர் கொள்கை பரப்பு செயலாளர். அப்போ அவர் கூட்டம் போடணும், அங்கே ஒரு கூட்டம் போடுங்க, நீங்கள் புஷிட்ட பேசிக்க. மாவட்ட செயலாளர் இரண்டு பேர் கட்டுப்பாட்டுக்கும் வர மறுக்கிறார்கள். இதை புஷியை உருவாக்கி வச்சிருக்கார்.
ம்.
உங்களுக்கு க கட்சி பொதுச் செயலாளர் நான் தான், நான் சொல்லுவதை மட்டும்தான் கேட்கணும், வேறு யாரும் நீங்கள் கட்டுப்படக்கூடாது.
ம்.
இப்போ இத்தனை கோடிகளை செலவு செய்து இத்தனை வியூகங்களை வைத்து நூற்றுக்கும் மேற்பட்ட ஐடி நபர்களை வைத்து திமுகவுக்கு எதிராக ஒரு அறிவிக்கப்படாத யுத்தத்தை கொடுத்து கொண்டிருக்கிற aadhav arjuna கட்டுப்பாடு கட்சி வரமாட்டேங்குது.
இல்ல, ஆதவ் அர்ஜுனாவே பெரிய அதிருப்தியில இருக்கிறதா சொல்லப்படுது. அதாவது ஏன் கட்சிக்கு வந்தோம், எதுக்கு தாவேக்காக்கு வந்தோன்ற மாதிரி அவர் மைண்ட் செட்ல இருக்கிறதா சொல்றாங்களே, உண்மையா அது?
இல்லை, வாய்ப்பே இல்லை.
ம்.
ஏன்னா இப்போ தாவேக்காலேருந்து இப்போ அடுத்து எந்த கட்சிக்கு போக போகிறாரு? முஸ்லீம் முன்னேற்ற கழகத்துக்கு போ தமுகவுக்கு போக போகிறாரு. தமுகவுக்கு போனால் அரசியல் பண்ண முடியுமா? இல்லை.
ம்.
இல்லை சிபிஐக்கு போனால் அரசியல் பண்ண முடியுமா? இல்லை. சிபிஎம்முக்கு போனால் அரசியல் பண்ண முடியுமா? முடியாது. அவருடைய நோக்கம் பத்தாயிரம் கோடி ரூபா வருஷம் லாட்ரி வியாபாரம் பண்ணணும். அது அதுக்கான ஒரு பிளாட்ஃபார்ம் அமைக்கணும்.
ம்.
அது எங்கே அமைக்க முடியும்? திருமாவளவன் சேர்ந்ததை உடைத்து கொண்டு போய் அதிமுக எடப்பாடி முதலமைச்சர் ஆக்கிற திட்டம் தான். அது நடக்கலை. இப்போ கட்சி முழுக்க bussy anand கட்டுப்பாட்டிலிருந்து aadhav arjuna கட்டுப்பாட்டுக்கு வர மறுக்கிறது. இதுங்க எத்தனை கோடி செலவு பண்ணாலும் சரி, கட்சியை புஷியிடமிருந்து பிரித்தெடுக்கவே முடியாது.
ம்.
இந்த
இன்னொரு பக்கம் விஜய் வந்து எல்லாமே ஜான் ஆரோக்கியசாமி சொல்றதுதான் கேட்கிறாரு. புஷி ஆனந்துக்கும் பெரிய இதா இருக்கிறது, இவர் வந்து கட்சியிலே இல்லாதவர் ஜான் ஆரோக்கியசாமி, அவர் சொல்வதை தான் விஜய் முழுமையா கேட்கிறார் தவிர நம்ம கட்சியில இருக்க பொதுச் செயலாளர் நான் சொல்றதை விட ஜான் ஆரோக்கியசாமி சொல்றது தான் எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்குறாரு. அந்த பிரச்சனை வேற இருக்குன்னு சொல்றாங்களே.
அதாவது ஜான் ஆரோக்கியசாமி கிறித்துவர், கிறித்துவ கிறித்துவ மிஷினரிகளோடு தொடர்புடையவர்.
ம்.
ஜோசப் விஜயும் கிறித்துவ மிஷினரிகள் ஒரு மூன்று நான்கு சதவீத வாக்கை விஜய்க்கு மாற்றுவதற்கான ப்ராசஸை விஜயே விஜய் ஜான் ஆரோக்கியசாமி கிறித்துவ மிஷினரிகள் ஒருங்கிணைக்கிறாங்க.
ம்.
அப்போ ஜான் ஆரோக்கியசாமி விட்டால் நாலு மூணு சதவீத கிறித்துவ வாக்கு போயிடும். இப்போ அவரும் தேவை, கோடிகளை கொட்டி கொடுக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனாவும் தேவை, தனக்கு மட்டுமே விசுவாசமாக இருக்கக்கூடிய புஷியும் தேவை.
ம். ம்.
இப்படி விஜய் யாரையும் இழக்க முடியாமல், ஆனால் இவர்களுடைய அரசியலை புரிந்து கொள்ள முடியாமல், இவர்களுடைய அதிகார மையத்துக்கு ஆதரவு தெரிவிக்க முடியாமல் இந்த நிலையில் அவர் தொடர்ந்து இயங்கி இயங்கி கொண்டிருக்கிறார்.
ம். ம்.
இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருவருடைய கை உயரும் போது ஒருவருடைய கை தாழத்தான் செய்யும்.
ம். இல்லை, எந்த அளவுக்குன்னா bussy anand தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, ஜான் ஆரோக்கியசாமி ஒரு திமுக ஸ்லீப்பர் செல்லாக தான் தாவேக்கால இருக்கிறாரு, இவர் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு மூமெண்ட்டும் திமுகவுக்கு ஆதரவாக தான் இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் உள்ள பேசப்படுதான். ஜான் ஆரோக்கியசாமியை வந்து ஒரு திமுகவுடைய ஸ்லீப்பர் செல்லுங்கிற ஒரு பார்வை வைக்கப்படுதுங்க.
இல்லை, அவர் திமுக ஸ்லீப்பர் செல் என்பதை விட அவரை பொறுத்த வரைக்கும் இந்த கட்சியுடைய ராஜகுருவாக மாறணும்னு நினைக்கிறார். விஜயை நம்ம கட்டு அரசியலில் முடிவெடுக்கணும்னா நம்ம நம்மை தவிர அவர் யாரையும் யாரு யாரிடமும் ஆலோசனை செய்யக்கூடாது. இந்த நிலைக்கு விஜயை கொண்டு வந்தோம்னு நினைக்கிறார். இதுதான் இப்போ புஸ்ஸி புஸ்ஸிகிட்டிருந்து இவர் தப்பி விஜய் நெருக்கமாயிட்டார்.
ம்.
ஆதவ் அர்ஜுனாவை தாண்டி ஆலோசனை கேட்கக்கூடிய அளவுக்கு ஜான் ஆரோக்கியசாமி விஜய்கிட்ட வந்துட்டார்.
ம்.
இதுதான் இப்போ முட்டல் மோதல் நடக்குது.
ம்.
மூன்று பொதுச் செயலாளர் பதவி கொடுத்திருந்தாலும் கட்சிக்காரன் பூராமே bussy anand வழியாகத்தான் ஆதவ் அர்ஜுனாவும் தொடர்பு கொள்ள முடிகிறது, அருள்ராஜும் தொடர்பு கொள்ள முடிகிறது.
ம்.
இதுதான் கட்சிக்குள்ள பேரும் குழப்பம். இந்த குழப்பமெல்லாம் விஜய் கூடுகிற கூட்டத்தில் விஜய்க்கு ஓட்டாக மா மா மாறுகிற பொழுது இவர்களுக்கு வேறு வழி இல்லாமல் இந்த கட்சியில் நீடிப்பதை தவிர வேறு போக்கிடம் இல்லை.
சரிங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கு நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.